பாரிஸில் கோடை காலத்தின் போது உணவகங்கள், அருந்தகங்களின் முன்பாக அமைக்கப்படும் முற்றங்களுக்கு இம்முறை மேலதிகமாக ஒரு மணி நேரம் அனுமதி வழங்கப்படும். ஒவ்வொரு வருடமும் கோடை காலத்தில் பத்து மணி நேரம் வரை இந்த அனுமதி வழங்கப்பட்டு வரும் நிலையில் இவ்வருடத்தில் இரவு பதினோரு மணி வரை இந்த சிறப்பு அனுமதி வழங்கப்பட உள்ளது. ஜூன் இருபத்தி ஓராம் தேதி முதல் செப்டம்பர் பதினான்காம் தேதி வரை இந்த முற்றங்களுக்கான அனுமதி வழங்கப்படுவதாக பாரிஸ் நகரசபை அறிவித்துள்ளது. சிரமத்தில் உள்ள உணவக உரிமையாளர்களை ஆதரிப்பதற்காக இந்த நடவடிக்கையை பாரிஸ் நகரசபை முடிவு செய்துள்ளது. அத்துடன் அண்மைய மாதங்களில் பாரிஸ் உணவகங்கள் மற்றும் அருந்தகங்கள் எதிர்கொள்ளும் வருவாய் இழப்பை சீர்படுத்த இந்த சிறப்பு ஒரு மணி நேரம் அனுமதிக்கப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது. தொடர்ச்சியான பொருளாதார சிக்கல்களை எதிர்கொண்டுள்ள உணவக உரிமையாளர்களின் கோரிக்கைகளுக்கு பாரிஸ் நகரம் சாதகமாக பதிலளித்துள்ளது. கொரோனா பெருந்தொற்று காலத்தில் உணவகங்களுக்கு வெளியே நடைபாதை ஓரமாகவும் வாகனம் நிறுத்தும் இடங்களிலும் தங்களது வெளியிருக்கைகளை அமைப்பதற்கு உரிமையாளர்களுக்கு அனுமதிக்கப்பட்டிருந்தது. அந்த நடைமுறை இப்போது ஒரு வழக்கமாக மாறி பிரபலமாகியிருக்கிறது. கோவிட் சுகாதார நெருக்கடியின் போது மூடப்பட்டதை ஈடு செய்ய இந்த முற்றங்கள் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு முதல் நிரந்தரமாக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.